அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்முடைய பதிவுகளிலே எண்ணற்ற கருத்துக்களை பார்த்து வருகிறோம். நம்முடைய முன்னோர்கள் சில பழக்க வழக்கங்களை நமக்காக கொடுத்து சென்றார்கள். ஏன், எதற்கு, எப்படி என்று தெரியாமலே நாம் அந்த பழக்கங்களை கடைப்பிடித்து வருகிறோம். இன்றைய தலைமுறையினர் எதற்காக இது செய்யப்பட்டது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளாமலே அதை பற்றி விமர்சனங்களை பேசி வருவதையும் பார்க்க முடிகிறது. ஆலயங்கள், அது இந்து ஆலயங்களாக இருக்கட்டும், இஸ்லாமிய ஆலயங்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவ தேவாலயங்களாக இருக்கட்டும், அல்லது பௌத்த மடாலயங்கள், சமண ஆலயங்கள், இப்படி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். இப்படி ஆலயங்கள் என்று ஒவ்வொரு சமயத்திற்கும் எதற்காக ஏற்படுத்தப்பட்டன என்பதை பற்றி புரிந்து கொண்டு விட்டால் குழப்பங்கள் நீங்கிவிடும். மனிதன் தனக்குள்ளே இருக்கக்கூடிய மகத்தான ஆற்றலை தன்னுடைய இடைவிடாத ஆய்வு மற்றும் புரிதலின் மூலமாகவே வெளிக்கொண்டு வந்தான். தன்னுடைய ஆற்றலை கொண்டு மற்றவர்களுக்கும் பலன் கொடுக்க முடியும் என்பதையும் கண்டறிந்தான். மனோதத்துவம் என்கிற சிகிச்சை முறையை பற்றி நாம் அனைவரும் நன்கு அறிந்திருக்கிறோம். இந்த மனோதத்துவத்திலே தொட்டு செய்யக்கூடிய சிகிச்சை, தொடாமல் செய்யக்கூடிய சிகிச்சை இப்படியும் இருக்கின்றன. மனிதனுடைய மனம் புலன்கள் சார்ந்து பார்க்கக்கூடிய இந்த உலகத்தை எவ்வாறு புரிந்து கொள்கிறதோ அதன்படியாக தான் தெரிந்து கொண்டதை தனக்குள்ளே பதிவு செய்து வைத்துக் கொள்ளுகிறது. அதை கொண்டே எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. இவற்றை சரியாக ஒரே வார்த்தையில் சொல்வதென்றால் பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்ச பேராற்றல் என்று இதை குறிப்பிடலாம். ஆலயங்கள் அனைத்துமே பிரபஞ்ச பேராற்றலை இழுத்து தனக்குள்ளே வைத்து சுழற்றி அதை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி கேந்திர மையங்களாகவே செயல்படுகின்றன. பிராணிக் எனர்ஜி ஜெனரேட்டர்ஸ் என்றே நாம் ஆலயங்களை குறிப்பிடலாம்.
கிறிஸ்தவ தேவாலயங்கள், இஸ்லாமிய மசூதிகள், இந்து ஆலயங்கள், இப்படி எல்லா இடங்களிலுமே உயரமான கோபுரங்கள் வைக்கப்பட்டிருப்பதை பார்க்கலாம். அந்த கோபுரங்களின் மீது உலோகத்தால் செய்யப்பட்ட கலசங்கள் வைக்கப்பட்டிருப்பதையும் பார்க்கலாம். பிரபஞ்ச பேராற்றல் இந்த கோபுரங்கள் வழியாக ஈர்க்கப்பட்டு அந்த பிரபஞ்ச ஆற்றலை அங்கே வரக்கூடிய மனிதர்களுக்கு கொடுக்கும் விதமாக பெரிதாக அமைக்கப்பட்ட ஆலயத்தின் அறைகளிலே செலுத்தப்படுகிறது. இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்குள்ளாக பல மணி நேரம் இருக்கும்போது மனித உடலிலே இதுவரையிலும் தேங்கியிருந்த தேவையற்ற எதிர்மறை ஆற்றல்கள் அழிந்து போகின்றன. நேர்மறை ஆற்றல்கள் மனிதர்கள் உடலிலே ஏற்றித் தரப்படுகின்றன. ஆலயங்களிலே ஆலயத்தினுடைய தல விருட்சங்கள் என்பதாகவும் விருட்சங்கள் வளர்க்கப்படுகின்றன. பொதுவாக ஒரு நல்ல சக்தி வாய்ந்த ஆலயம் என்பது மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்கிற மூன்று பெருமைகளை கொண்டு அமர்ந்திருக்கிறது. அந்த ஆலயத்திலே ஒரு திருக்குளம் இருக்கும். அந்த குளத்திலே நீராடி ஆலயத்தின் வெளிப்பிரகாரத்தை வலம் வந்து அதற்கு அடுத்த உள்பிரகாரத்தை வலம் வந்து அதன் பிறகு கருவறைக்கு சென்று வழிபாடு செய்வது வழக்கமாக இருந்தது. ஆலய குளத்திலே குளித்து ஈரத்துணியை பிழிந்து உடலிலே அணிந்து கொண்டு ஆலயத்தை சுற்றி வலம் வரும் வரையிலும் அந்த ஈரம் உடலிலே இருக்கும். பொதுவாக தேகம் குளிர்ந்திருக்கும் போது ஆன்மா குளிர்ந்து இருக்கும். வெப்பம் அதிகரிக்கும் போது பித்தம் அதிகரிக்கிறது, சித்தம் தடுமாறி போகிறது. குளித்து ஈர ஆடையை பிழிந்து உடலிலே அணிந்தபடி உணர்த்தியபடியாக ஆலயத்தை வலம் வந்து கருவறைக்கு சென்று அங்கே பெறப்பட்ட திருநீற்றை தண்ணீரிலே குழைத்து நெற்றியிலே அணியும் போது தலையிலே ஏறிய நீர் வெளியேறிவிடுகிறது. ஆலயத்தை சுற்றி வலம் வருவதற்குள்ளாக ஆடையும் உலர்ந்து போகிறது. குளிர்ந்த நிலையிலே இருக்கக்கூடிய அந்த உடலுக்குள்ளே ஆலயத்தின் கருவறையிலே இருந்து, ஆலயத்தின் கொடிமரத்திலே இருந்து, ஆலய விக்கிரகங்களிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய பிரபஞ்ச பேராற்றல் தாராளமாக உட்புகுந்து மனிதர்களுடைய உடலுக்கு ஆற்றலை கொடுக்கின்றன. இது காரணமாக உடல், மனம் இரண்டுமே புத்துணர்ச்சி பெறுகின்றன.
நாம் நடக்கும்போது நம் உடலிலே என்ன நடைபெறுகிறது? சுவாசம் சற்று வேகமாக நடக்கிறது. இதயத் துடிப்பும் அதிகரித்து காணப்படுகிறது. ஆலயத்தை வலம் வரும்போது நாம் வேகமாக சுவாசிக்கிறோம். அந்த சுவாசத்தோடு கூட ஆலயத்திலே விக்கிரகத்திலே பயன்படுத்தப்பட்ட துளசி முதலாகிய மூலிகைகளின் மணம் காற்றிலே கலந்து நமது நாசி வழியாக நுழைந்து உடலுக்கு புத்துணர்ச்சி கொடுக்கிறது. அதன் பிறகு உள்ளே செல்லும் போது அங்கே கொடுக்கக்கூடிய துளசி மற்றும் வில்வம் ஆகியவையும் தீர்த்தமும் நமக்கு மருந்தாக மாறி அமைகின்றன. இப்படி குளித்து முடித்து ஆலயத்தை வலம் வரும்போது நம்முடைய சுவாசத்தினோடு கூட நல்ல மூலிகை மணங்களும் அதனோடு நல்ல பிரபஞ்ச பேராற்றலும் நம்முள் நிறைகிறது. இது உடலுக்கு செய்யக்கூடிய சிகிச்சையாகவும் இருக்கிறது, மனதிற்கு செய்யக்கூடிய சிகிச்சையாகவும் இருக்கிறது. மேலும் விநாயகர் சன்னதிகளுக்கு செல்லும் போது தோற்பு கரணம் போடுவது வழக்கம். அப்படி செய்யும் போது காது மடல்கள் இழுக்கப்பட்டு உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது அது ஒரு சிறந்த மூளைக்கான பயிற்சியாகிறது என்பதை விஞ்ஞானம் இப்போது ஒப்புக்கொண்டிருக்கிறது. அடுத்து முக்கியமாக ஆலயங்களிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தல விருட்சங்கள். ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒரு விருட்சம் இருக்கும். அந்த விருட்சத்தை வெட்ட மாட்டார்கள். அது அப்படியே பல நூறாண்டுகளாக பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கும். அந்த ஆலயத்தினுடைய வலம் வரக்கூடிய காலத்திலே இந்த ஆலயத்தின் தல விருட்சங்களையும் வலம் வருவது இயல்பாக இருந்தது. ஆலயத்திலிருந்து பிரபஞ்ச பேராற்றல் வருகிறதோ இல்லையோ, ஆலயத்தின் தலவிருட்சத்திலிருந்து 100 விழுக்காடு நிச்சயமாக பிரபஞ்ச பேராற்றல் நமக்குள்ளே வருகிறது. இப்படி நம்முடைய முன்னோர்கள் எதை செய்தாலும் காரணமில்லாமல் செய்யவில்லை. ஆலயத்தை வலம் வருவதும் ஆலயத்திலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தலவிருட்சத்தை வலம் வருவதும் மனிதர்கள் உடலுக்கு தேவையான பிரபஞ்ச பேராற்றல் அவர்களுக்கு கிடைக்கச் செய்ய வேண்டும் என்பதற்காக. பொதுவாக நல்ல பண்புகள் ஒருவரிடத்திலே குடிகொள்ளும் போது தீய பண்புகளுக்கு அங்கே இடமில்லாத ஆகிறது. இதை ஒரு எளிய உதாரணத்தில் விளக்கலாம். ஒரு நாற்காலி இருக்கிறது. அந்த நாற்காலியிலே ஒரு தீயவன் அமர்ந்திருக்கிறான். அங்கே சென்று நல்லவன் அமர முடியுமா? அவன் அந்த இருக்கை விட்டு அகலாத வரையிலும் நல்லவனால் அந்த இருக்கையிலே சென்று அமர முடியாது. அப்படியென்றால் அந்த தீயவன் அதை விட்டு அகல வேண்டும் என்றால் அவனுக்கு ஏதோ ஒரு பணி ஏற்பட்டு அவன் அங்கிருந்து அகன்றாக வேண்டும். இப்போது ஆலயம் என்று சொல்லப்பட்ட இடத்திற்கு வரும்போது நமது மனத்திலே சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருந்த தீய எண்ணங்கள் ஆலயத்தில் நுழைந்த மாத்திரத்தில் ஆலயத்தின் சக்தியின் காரணமாக அறுபட்டு போகிறது.
இப்படி உள்ளிலே நுழைந்த போது நமக்குள்ளே இருந்த தீய எண்ணங்கள், தீய எண்ண ஓட்டங்கள் அகன்றுவிட்ட காரணத்தால் ஆலயத்திலே ஒலிக்கக்கூடிய சங்குநாதம், மணி ஓசை, அங்கே தூபதீபங்கள் செய்யப்பட்டு அதன் மூலமாக கிடைத்த நறுமணங்கள், மூலிகையின் மணங்கள், குளித்து முடித்ததால் உடலில் ஏற்பட்ட புத்துணர்ச்சி, குளிர்ச்சி இவையெல்லாம் சேர்ந்து மனதிலே ஒரு நல்ல அமைதியான ஆனந்தமான ஒரு நிலையை கொண்டு வந்து அமர வைக்கிறது. ஆலயங்கள் இதற்காகத்தான் ஏற்படுத்தப்பட்டன. உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி வரக்கூடும். அப்படி என்றால் sidhavithya உபதேசம் பெற்றவர்கள் ஏன் ஆலய வழிபாடு செய்ய வேண்டாம் என்று சொல்லுகிறீர்கள்? இது நல்லதைத்தானே கொடுக்கிறது என்று கேட்கத் தோன்றும். ஆலய வழிபாடுகளிலே ஆலயத்தை வலம் வந்து அங்கே இருக்கும் தலவிருட்சத்தை வலம் வந்து ஒரு மனிதன் பெறக்கூடிய பிரபஞ்ச பேராற்றலை காட்டிலும் 100 மடங்கு அதிகமாக அவன் அமர்ந்திருந்து செய்யக்கூடிய தியானம் அல்லது தவத்திலே எளிதாக கிடைத்து விடுகிறது. பசியோடு இருப்பவனை மறுபடியும் ஒரு விருந்துண்ணவா என்று அழைத்தால் செல்வானா? பசித்தவனுக்குத்தான் விருந்து. ஏற்கனவே பசி தாகம் ஆகியவற்றை தீர்த்து கொண்டு ஏப்பம் விட்டு கொண்டிருக்கக்கூடியவனுக்கு இது தேவையில்லை. அருமை சகோதர சகோதரிகளே, ஆலயங்கள் கூடாது என்பதல்ல. ஆலயங்கள் ஆரம்ப நிலையிலே சாமானியர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு பிரபஞ்ச பேராற்றலை கொடுப்பதற்காக வைக்கப்பட்ட சக்தி கேந்திர மையங்கள். தியானம், தவம் என்ற நிலையிலே செல்லக்கூடியவர்களுக்கு இது தேவையில்லை என்பதே கருத்து. மற்றபடி ஆலயங்கள் கூடாது என்பதோ, ஆலயங்களிலே சென்று விக்கிரக ஆராதனை செய்யக்கூடாது என்பதோ கருத்தல்ல. அங்கேயே இருந்துவிடக்கூடாது, அடுத்தடுத்த நிலைகளை நோக்கி நகர வேண்டும் என்பது பொருள். இதை இன்னமும் கூட ஒரு எளிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். ஒரு குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தைக்கு ஆரம்பத்திலே தாய் திருமுலைப்பால் ஊட்டுகிறாள். அதன் பிறகு ஒரு சிறிய வெள்ளி கிண்ணத்திலே உணவை வைத்து குழந்தைக்கு ஊட்டுகிறாள். சற்று வளர்ந்தான பிறகு ஒரு பாத்திரத்திலே உணவை கொடுத்து உண்ணும்படி பழக்குகிறாள். இன்னும் சற்று வளர்ந்தான பிறகு தனித்தனியே அமர்ந்து உண்ணும் நிலை ஏற்படுகிறது. மேலும் மேலும் வளர்ந்தான பிறகு அந்த தாயினுடைய தேவையில்லாமலேயே வளர்ந்துவிட்ட மனிதனாகிவிட்டதால் தானே சம்பாதித்து உழைத்து உண்ணும் நிலைக்கு வந்து விடுகிறான். இதுதான் ஒரு மனிதனுடைய வளர்ச்சி. அப்படி இருக்கும்போது, இல்லை இல்லை, நான் 30-40 பிராயங்கள் வந்த பிறகும் என் தாயார் எனக்கு சாதத்தை உருட்டி உருட்டி வாயிலே ஊட்டிவிட வேண்டும் என்று ஒருவன் சொன்னால், ஒன்று, அவன் நடக்க பேச முடியாதவனாக இருக்க வேண்டும்.
இது இல்லை. இது காலத்தின் மாற்றம், சுழற்சி என்பது. எப்படி ஒரு குழந்தையாக இருந்தபோது தாயிடமிருந்து உணவை பெற்று வளர்ந்தான பிறகு தானே உணவை மேற்கொள்ளக்கூடிய பக்குவத்திற்கு மனிதன் வருகிறானோ, அதுபோல ஆலயங்கள் குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டும் மையங்கள். வளர்ந்தான பிறகும் அதே நிலையிலே இருக்கக்கூடாது. இதை சற்று வேறு விதமாக புரிந்து கொள்ளலாம். ஒரு குழந்தைக்கு ஒரு குவளை பால் போதுமானது. ஆனால் வளர்ந்துவிட்ட மனிதனுக்கு ஒரு குவளை பால் போதாது. அவனுக்கு திட உணவுகள் தேவைப்படுகின்றன. எனவே மனிதன் பக்குவப்பட்டு வளரும் போது அவனுக்கு ஞானம் என்பது தேவையாக இருக்கிறது. அதற்காக அவன் கூடுதலாக தியானம் முதலாகிய பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதன் மூலமாக நலம் விளைகிறது. அருமை சகோதர சகோதரிகளே, ஒரு ஆலயத்திலே எதற்காக வலம் வர வேண்டும் என்கிற மரபு வைக்கப்பட்டது, எதற்காக ஆலயத்திலே தல விருட்சங்கள் என்று விருட்சங்கள் வளர்க்கப்பட்டன என்பதை இப்போது புரிந்திருப்பீர்கள். நம்முடைய முன்னோர்கள் அறிவிலே சிறந்தவர்கள் என்பதற்கு இன்று நாம் சொல்லியிருக்கும் இந்த பதிவு ஒரு சான்றாக இருக்கும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.